அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்னை பராசக்தியிடமிருந்து சக்திவேல் வாங்கிய பொன்னான நாள் தைப்பூச நாள். முருகன் சக்தியிடமிருந்து சக்திவேல் வாங்கிய இந்த நாளையே நாம் தைப்பூசமாக கொண்டாடுகின்றோம். ஒரு தூரம் சரவண பவான்னு சொல்லி பாருங்க, என்ன வேணும் கூப்பிட்டியா என்று நம் முன் வந்து நிற்பார் முருகன். ஒரு வருடம் திருவிழாவின் பொழுது முருகனுக்கு காவடி எடுக்க விரும்பினேன். மூட்டு வலியினால் நடக்கவே சிரமப்படுற நான் எப்படி காவடியை தூக்கிட்டு நடப்பேன் என்று உள்ளுக்குள் ஒரு பயம்தான். அன்று முருகன் முன் நின்று, முருகா, நான் காவடி தூக்கி நடந்து வர எனக்கு சக்தியை கொடுப்பா என்று தான் சொன்னேன். காவடியை தூக்கி என் தோளில் வைத்தவுடன் சங்கென்று காவடியில் வந்து உட்கார்ந்தார் முருகன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் எங்க நடந்தேன், அவர்தான் நடந்து வந்தார். எட்டுக்குடி வேலவன் அல்லவா, எட்டி எட்டி நடை வைத்து எல்லோரையும் முந்திக்கொண்டு வேகமாக நடந்தேன். சிறிது தூரம் சென்ற பின் சுய நினைவு வரப்பெற்று, எப்படி இவ்வளவு வேகமாக நம்மால் நடக்க முடியுது, கால்கள் வேற கனமில்லாமல் லேசா இருக்கே, இது நம்ம கால்தானா என்று நடக்கும் பொழுது என் வலது காலை நீட்டி பார்த்தேன். கடவுளே, என்ன இது, என்னுடைய கால் ஆணுடைய கால் மாதிரி இருக்கிறது, இது என்ன காலில் தண்டை இருக்கு சதங்கை இருக்கு என்று மிரண்டு போனேன். நடந்து வந்தது நான் அல்ல, முருகன். அது அவனுடைய கால்கள். எட்டி எட்டி நடை நடந்து வேக வேகமாக அருளோடு நடந்து வந்தவன் என் அப்பன் முருகன். பிள்ளையின் குரல் கேட்டு காணுதற்கரிய அவனுடைய திருப்பாதங்கள் கொண்டு இந்த மண்ணில் நடந்து வந்து எனக்கு அருள் புரிந்த அவன் கருணையை என் சொல் என்னவென்று சொல்லுவேன். தண்டை சிலம்பு அணிந்த கால்களை கண்ட காட்சியைத்தான் என்னால் மறக்க முடியுமா? கால்வலி தெரியாமல் நடக்க வைத்த அவன் கருணையைத்தான் என்னால் மறக்க முடியுமா? அந்த கருணைக்கு நன்றி செலுத்தவே வருடந்தோறும் அவனுக்கு காவடி ஏந்தி வருகின்றேன். இப்பொழுது சமீபத்தில் இருபத்தி நாலாம் தேதி சஷ்டியை ஒட்டி நடந்த திருப்புகழ் பாராயணத்தில் முருகனுக்காக சென்று கலந்து கொண்டு விட்டு வீட்டிற்கு வந்தேன். பழனி பாத யாத்திரை செல்லும் சுவாமிகள் காவடியுடன் என் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அன்று காவடியை என் வீட்டில் வைத்து அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கொண்டு பாத யாத்திரை துவங்கினார்கள். நான் முருகனிடம், முருகா, உனக்கு தான் காவடி என்றால் பிரியமாயிற்றே, இந்த காவடியில் நீ வந்து இருப்பது நிஜம் என்றால் கனவில் வந்து எனக்கு காட்டு என்று சொன்னேன். அவ்வளவுதான். என் பூஜை அறையில் சாமி வந்து ஆடுவதையும் மாலைகள் போட்டு வணங்குவதுமாக காவடி வைத்திருந்தார்களே, அந்த இடத்தில் முன்பு அவ்வளவு ஆர்ப்பாட்டம். பின்பு முருகன் சொன்னார், ஒற்றை ஆடையில் வருவான் என்றார். அப்படியானால் அந்த சாமி வைத்திருக்கிற இன்னொரு ஆடையை என்ன செய்வது என்று நான் கேட்கிறேன். அதற்கு அவர், அவர் மனைவி வந்து வாங்கிக் கொள்வார் என்கிறார். வழிவிடு முருகன் கோவிலில் அவர் மனைவி பச்சை நிற புடவை கட்டி நிற்கிறார். நான் கண் விழித்ததும் பாதயாத்திரை சாமியிடம் கனவில் முருகன் இட்ட உத்தரவை சொன்னேன். அவர் அப்படியே ஆடி போய்விட்டார். அந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு இன்னும் பக்குவம் வரவில்லையே அம்மா என்றார். நான் அவரிடம் சொன்னேன், கனவில் அவர் ஒற்றையாடையுடன் வரச்சொல் என்றெல்லாம் சொல்லவில்லை சாமி, ஒற்றையாடையுடன் வருவான் என்று முடிந்த முடிவாக சொன்னார். நீங்கள் வரும் கோலத்தை தான் சொன்னார். பிறகு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்றேன். சரிம்மா, அப்படியே செய்கிறோம் என்று பாதயாத்திரை சுவாமிகள் கிளம்பி பாதயாத்திரை போய்க் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு அருள் புரிய யார் மூலமாக நாடகத்தை நடத்துகிறார் என்பதை நினைக்கும் பொழுது மனம் கசிந்து விழிகளில் நீர் பெருகியது. எப்பொழுதும் என்னை வழிநடத்தும் என் அப்பன் முருகன் பெருமைகளை பேச ஒரு நாள் போதுமா நமக்கு? மீண்டும் சந்திப்போம். நன்றி.